வணக்கம். முதல்வரின் செயலாளர்களின் துறைகள் மாற்றியமைப்பு. முதல்வரின் செயலகத்தில் துறைகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. தனிச் செயலாளர் 1 உமாநாத். 17 துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமானவை நிதி, மின்சாரம், உள்துறை, நெடுஞ்சாலை, பொதுப்பணித்துறை. தனிச் செயலாளர் 2 சண்முகம். 16 துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமானவை வேளாண்மை, கூட்டுறவு, உயர்கல்வி, மருத்துவம், சட்டம். இணைச் செயலாளர் லட்சுமிபதி. 12 துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமானவை சுற்றுச்சூழல், தகவல் தொழில்நுட்பம், போக்குவரத்து. மாற்றியமைப்பின் காரணம்: முதல்வரின் செயலாளர் அனு ஜார்ஜ் நீண்டகால விடுப்பில் செல்லும் காரணமாக துறை ஒதுக்கீடுகளில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் நிர்வாகத் திறன் மற்றும் செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.